மூலம் நட்சத்திரம் வணங்க வேண்டிய தெய்வம் அனுமன். கேது தசையில் பிறந்த இவர்கள் தனுசு ராசியை சார்ந்தவர்கள். மூலம் நட்சத்திரக்காரர்கள் வருடத்திற்கு ஒரு முறை கண்டிப்பாக நாமக்கல் சென்று ஆஞ்சநேயரை அர்ச்சனை செய்து தீபம் ஏற்றி நூத்தி எட்டு முறை வலம் வந்து வழிபாடு செய்வது மிக சிறந்த பலனை தரும். மாதந்தோறும் வரும் மூலம் நட்சத்திரம் அன்று அனுமனுக்கும் குரு பகவானுக்கும் தீபம் ஏற்றி கொள்ளு தானியம் சுண்டல் செய்து பசுமாட்டிற்கு கொடுக்கவும். மேலும் மூலம் நட்சத்திரக்காரர்கள் சுந்தரகாண்டம் மற்றும் அனுமன் சாலிசா என்னும் பதிகத்தை படிப்பது மிகவும் நன்மையை தரும். பொதுவாக மூலம் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களும் கார்த்திகை மார்கழி மாதத்தில் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களும் மிகவும் வளமுடன் வாழ்வார்கள். இந்த மூலம் நட்சத்திரக்காரர்கள் சென்னை பல்லாவரம் பொழிச்சலூர் உள்ள ஸ்ரீ அகத்தீஸ்வரர் ஆனந்தவள்ளி கோவிலுக்கு சென்று தனித்தனியாக சிவனுக்கும் அம்பாளுக்கும் அர்ச்சனை செய்து தீபமேற்றி வழிபாடு செய்வது மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு மிகவும் நன்மையை தரும். மேலும் மூலம் நட்சத்திரத்திற்கு சிறப்பு பலன் தரக்கூடிய நட்சத்திரங்கள் திருவோணம், ரோகிணி, அஸ்தம். இந்த மூன்று நட்சத்திரங்களும் மூலம் நட்சத்திரத்திற்கு நன்மையை தரும். மூலம் நட்சத்திரத்திற்கு பகை நட்சத்திரம் ஆயில்யம். எனவே மூலம் நட்சத்திரக்காரர்கள் ஆயில்யம் நட்சத்திரத்தில் சுபகாரியங்களை தவிர்க்கவும். மூலம் நட்சத்திரத்தின் பரிகார விருட்சம் மரா மரம். எனவே மரா மரம் ஸ்தல விருட்சமாக உள்ள கோவில்களுக்கு சென்று மூலம் நட்சத்திரக்காரர்கள் வழிபாடு செய்வது மிகவும் நன்மையை தரும். மேலும் தகவல்கள் தெரிந்து கொள்ள ஸ்கிரீனில் தெரியும் எண்ணை தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.